வணக்கம். திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட பெரிச்சிபாளையம் அண்ணமார் காலனி அருந்ததியர் மக்கள் இலவச வீட்டு மனை பட்டா கேட்டு திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை நிறுவன தலைவர் ஆ சு பௌத்தன் தலைமையில் கோரிக்கை மனு அளித்தனர். மனுவில் தெரிவிப்பது, நாங்கள் அனைவரும் சொந்த வீடுகள் இல்லாமல் வாடகை வீடுகளில் குடியிருந்தும் கூட்டு குடும்பமாக குடியிருந்து வருகிறோம். நாங்கள் பலமுறை மனுக்கள் கொடுத்தும் தற்பொழுது வரை எங்கள் தொன்னூறு நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கவில்லை. எனவே போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் தொடர் போராட்டங்கள் நடத்துவோம் என்றும் மனுவில் தெரிவித்திருந்தனர். அதே பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று குடும்பங்களுக்கு தாங்கள் குடியிருக்கும் வீடுகளுக்கு பட்டா கேட்டு பலமுறை மனு கொடுத்தும் இன்னும் பட்டா கிடைக்கவில்லை எனவும், உடனடியாக பட்டா கிடைக்க வழிவகை செய்யுமாறு மாவட்ட ஆட்சியரிடத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.
திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் மாநகர் ஐம்பத்தஞ்சாவது வார்டுக்குட்பட்ட பெரிச்சிபாளையம் அண்ணமார் காலனி பகுதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட அருந்ததி சமூகத்தைச் சேர்ந்த தொண்ணூறு நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு திருப்பூர் மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் திருப்பூர் தெற்கு வட்டாட்சியரிடம் பல்வேறு மனுக்கள் கொடுத்து இரண்டு மூன்று ஆண்டுகளாகியும் தற்பொழுது வரை இலவச வீட்டுமனை பட்டா வழங்கவில்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை. மேலும் அங்கு குடியிருக்கிற பதிமூணு குடும்பத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு எங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் குடியிருப்பதற்கு என்று அதற்கு மனு கொடுத்தும் அங்கு இருக்கக்கூடிய தெற்கு வட்டத்தினுடைய கிராம நிர்வாக அலுவலர்கள் அலட்சியப்படுத்திக் கொண்டு அந்த பதிமூணு குடும்பத்தைச் சேர்ந்த நபர்களுக்கும் குடியிருக்கும் வீட்டுக்கு பட்டா அளிக்க மறுத்து வருகிறார்கள். நாங்கள் திருப்பூர் மாவட்ட நிர்வாகத்துக்கும் திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகத்துக்கும் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், உடனடியாக திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் குடியிருக்கின்ற தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உடனடியாக பட்டாக்களை வழங்கி அவர்களை குடியமர்த்த வேண்டும். குறிப்பாக பெரிச்சிபாளையம் பகுதியிலே தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அருந்ததியர் சமூக மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். மேலும் பதி பதிமூணு குடும்பத்தினர்களுக்கு இரு குடியிருக்கின்ற வீடுகளுக்கு பட்டா வழங்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்திய காங்கிரஸ் கட்சி, ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை போன்ற பல்வேறு இயக்கங்களோடு இணைந்து ஒரு வாரத்திலே திருப்பூர் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பட்டா கேட்டும் குடியிருக்கும் பதிமூணு இடங்களுக்கு பட்டாவை வழங்க கோரி காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பௌத்தன், ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவையினுடைய நிறுவன தலைவர்.